இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா முருகா முருகா என்ற ஒரு வார்த்தைக்காகவும் முருகனின் அருளோடு பொருளோடு ஒரு முக்கியமான ஒரு சங்கல்பத்துக்குள்ள வரோம். வளர்பிறை செவ்வாயில் ஆரம்பிக்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க சித்தர்கள். இந்த வளர்பிறை செவ்வாயில் வாங்கினீங்கன்னா அன்னைக்கு வந்து வெறுவாய் இருக்காது, வருவாய் மட்டுமே இருக்கும். நல்ல புகழ் இருக்கும், வீட்டில் நல்ல வைப்ரேஷன் இருக்கும், தெய்வ சங்கல்பம் இருக்கும், இப்படி பல நல்ல விஷயங்கள் இருக்கும். முருகனுக்கு பிடித்த அற்புதமான அந்த செவ்வாயில் இந்த பரிகாரத்தை செய்தால் அற்புதம், பேரானந்தம். இந்த பரிகாரம், இந்த விளக்கை ஏற்றி நீங்கள் முருகான்னு சொன்னாலே போதுமான விஷயம்தான். அன்போடு நம்ம கூப்பிட்டோம்னா பண்போடு வந்து நிற்பாங்க, பரிவோடு வந்து நிற்பாங்க, பரிவோடு நம்மளோட பாசத்தை காட்டக்கூடிய சக்தி. அப்போ இந்த சங்கல்பம் ரொம்ப ரொம்ப முக்கியம். வீட்டில் இருக்கக்கூடிய பீடை, மனசில் இருக்கக்கூடிய பீடை, அந்த விளக்கை நம்ம பார்க்கும் போதே பார்த்தீங்கன்னா நம்மளோட துன்பத்தில் பாதி பிரச்சனைகள் விலகி போகும். இந்த செவ்வாயில செய்யக்கூடிய விஷயம், அது எது? வளர்பிறை செவ்வாயில செய்யக்கூடிய விஷயம் கண்டிப்பாக பெரும் வளர்ச்சியாக இருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
முருகா உன் திருவடிக்கான.
வணக்கம், உங்கள் மாயன் செந்தில்குமார். இன்றைய பரிகாரம் ரொம்ப ரொம்ப முக்கியமானது. நல்ல நல்ல தெய்வீக பதிவுகளை மேலும் உங்களுக்கு நல்ல நல்லதாக கொடுக்கறதுக்கு மறக்காமல் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இன்னைக்கு வந்து பார்த்திங்கன்னா முருகா முருகா என்ற ஒரு வார்த்தைக்காகவும் முருகனின் அருளோடு பொருளோடு ஒரு முக்கியமான ஒரு சங்கல்பத்துக்குள்ள வரோம். வளர்பிறை செவ்வாயில் ஆரம்பிக்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க சித்தர்கள். வளர்பிறை செவ்வாயில் ஆரம்பிக்கிற விஷயம் வந்து வலம்புரி சங்கில் வரக்கூடிய எனர்ஜிக்கு ஈக்குவலான ஒன்று அப்படின்னு சொல்லியிருக்காங்க. வலம்புரி சங்குன்னு சாதாரண விஷயம் கிடையாது. வலம் புரிவதால் அது வலம்புரி. அப்படிப்பட்ட வலம்புரி சங்கு எவ்வளோ முக்கியமானது. அதுலேருந்து வரக்கூடிய ஒரு கதிர்வீச்சு, அதுலேருந்து வரக்கூடிய சக்தி, அது சத்தம், இது எல்லாம் அவ்வளோ நல்லது வீட்டுக்கு. அதே மாதிரி முருகனுக்கு பிடிச்சது அப்படின்னு சொல்லுவாங்க. அதுக்கு ஈக்குவலாக என்னன்னு பார்த்தீங்கன்னாக்கா வளர்பிறை அந்த செவ்வாய்க்கிழமை. செவ்வாயில எப்பொழுதுமே என்னாகும், வெறுவாயும் இருக்கும் வருவாயும் இருக்கும். ஆனால் இந்த வளர்பிறை செவ்வாயில வாங்கினீங்கன்னா அன்னைக்கு வந்து வெறுவாய் இருக்காது, வருவாய் மட்டுமே இருக்கும். நல்ல புகழ் இருக்கும், வீட்டில் நல்ல வைப்ரேஷன் இருக்கும், தெய்வ சங்கல்பம் இருக்கும், இப்படி பல நல்ல விஷயங்கள் இருக்கும். முருகனுக்கு பிடித்த அற்புதமான அந்த செவ்வாயில் இந்த பரிகாரத்தை செய்தால் அற்புதம், பேரானந்தம். தெய்வீக பதிவு அப்படிங்கிற விஷயத்துல தெய்வீகம் அப்படின்னாலே பார்த்தீங்கன்னாக்கா உடல் பொருள் ஆனந்தம், அதாவது உடல் பொருள் ஆவி அப்படின்னு சொல்லுவாங்க. இன்னைக்கு இந்த ஆனந்தத்தை ஏன் சேர்க்கிறேன்னாக்கா ஒவ்வொரு மனிதனுக்கும் ஆனந்தமான வாழ்க்கை, ஆனந்தமயமான வாழ்க்கையில் பொருளோடு சேர்க்கும் அந்த சேர்க்கை பொன் பொருள் பணம், இதுதான் இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மனிதனுக்கு ரொம்ப ரொம்ப முக்கியமானது இருக்கு. அதை வைத்து பல சேவைகளும் தேவைகளும் பூர்த்தியாகும். அப்போ ஒரு விஷயம் ஒரு எனர்ஜியா குவிக்கப்படுகிறது.
சில நல்ல விஷயங்கள் கவுத்து மூடி வச்சிருப்பாங்க பார்த்தீங்களா? எப்படா அந்த முட்டை வெடிக்கும், எப்படா அந்த பானை திறக்கும், நமக்கான நேரம் எப்போ வரும்னு. நமக்கான நேரம் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா? இந்த அண்டவெளி ரகசியம், வெட்டவெளியின் மிகப்பெரிய ஒரு பூ, அதுதான் வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுடைய மனசுக்கான காந்தம், காந்தல் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்போ இந்த காந்தல் மலர் அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா செவ்வானந்தம் அப்படின்னு சொல்லுவாங்க. செவ்வானத்திலிருந்து வரக்கூடிய ஆனந்தம் இந்த சொல்லுவாங்க. செவ்வானத்தை பார்க்கும்போது அவ்வளோ மகிழ்ச்சியா இருக்கும். அந்த செவ்வானத்துலேருந்து ஒரு எனர்ஜி வருமா? அதாவது அழகான சூரியன் செட்டில் வரும்போது சூரிய உதயத்துலேயும் ஒரு சக்தி இருக்கும், மறைவுலையும் ஒரு சக்தி இருக்கும். அதுலேருந்து வரக்கூடிய அந்த புவியீர்ப்பு சக்திங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா அதான் எப்படி வலம்புரியிலேருந்து வரக்கூடிய சக்தியும் அந்த சேரக்கூடிய அந்த சம்பந்தம்னு சொல்லுவாங்க. ரெண்டுமே ரெண்டு இணைகிற சக்தியும் எங்கே இருக்கு? அந்த வளர்பிறை செவ்வாய்க்கிழமையில் நாம் செய்யக்கூடிய இந்த பரிகாரம். அதனால தான் இவ்வளோ விளக்கமாக சொல்லிட்டு வந்துட்டு இருக்கேன். அதில் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு ஒரு சீரகம் ஒரு ஸ்பூன், ஒரு டீஸ்பூன் வச்சுக்கலாம். சின்னதாக நீங்கள் நினைக்கிற மாதிரி பெரிய கர்ஷிப் சைஸ்லாம் இல்லை, ஒரு உள்ளங்கை சைஸில் ஒரு பச்சை கலரில் எடுத்துக்கோங்க துணி. அதில் ஒரு ஜீரகம் ஒரு டீஸ்பூன் வச்சுக்கோங்க. அதில் முக்கியமாக நம்ம வைக்கக்கூடியது ஏலக்காய் ஒன்று அப்படியே முடிச்சு போட்டு வச்சுக்கோங்க. இது திரி மாதிரியும் ஏற்றலாம், இல்லைன்னா எரியிற விளக்குல நல்ல நிலையை போட்டுக்கலாம். இதுதான் நீங்கள் செய்யக்கூடிய விஷயம். அப்போது நீங்கள் என்ன பண்ணுறீங்க, ஒரு விளக்கு மாதிரி போட்டு அந்த அந்த முடிச்சு போட்டு திரி ஏற்றுவாங்க இல்லையா, அது மாதிரியும் ஏற்றலாம். இல்லைன்னா விளக்குல நீங்கள் நல்ல விளக்கு இருக்குது பார்த்தீங்களா, காமாட்சி விளக்கு, எந்த விளக்காக இருந்தாலும் அந்த எண்ணெயில் அதை போட்டாலும் போதுமான விஷயம்தான். இந்த எண்ணெயில் அந்த சீரகமும் இந்த ஏலக்காவும் ஊறி வரும்பொழுது அங்கே ஒரு சங்கல்பம், வீரியம், காரிய சக்தி இருக்கும். அப்போ வீரியம் காரிய சக்தி அப்படிங்கிறது ஒரு மனிதனுக்கு தேவை. எது தடங்களாக இருக்கிறதோ அதை உடைக்குது, எது தேவையோ அதை உள்ளே இழுத்துக்கிறது. இந்த வைப்ரேஷன், வசியம். வசியம்னா எல்லாரும் பயந்துடக்கூடாது. வசியம்னா ஆட்டோமேட்டிக்காக அட்ராக்ஷனுங்கிறது பேருக்கு வந்து. அதனால் அடிக்கடி நான் சொல்லக்கூடிய இந்த வார்த்தை யூஸ் பண்ணாலே பின்னாடி அதை சொல்லிடுவேன். அப்படியே திருப்பி போட்டிங்கன்னா சிவமயம், தெய்வீகம், ஒரு ஈர்ப்பு தான் நம்ம வந்து தமிழ் வார்த்தையில் அழகானது வசியம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ சியம் அப்படி என்பது நமக்குள்ள இருக்கக்கூடிய ஆற்றல், வா என்று சொல்லக்கூடியது வசியம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ இரண்டுக்குமே ஈக்குவல், ரெண்டுமே என்னக்குன்னா பேரானந்தம், பேரியுள்ள சக்தி. அதான் சொல்லுவாங்க ஆனந்தம் அப்படின்னு சொல்லுவாங்களா. ஆ என்றாலே பெருஷம். ஆனந்தம்ங்கிறது நம்ம உடம்புல முக்கியம் தேவை. அதான் உடல் பொருள் ஆனந்தம் அப்படின்னு சொன்னாங்க. உடல்னா நம்ம உடல் நல்லா இருக்கணும், பொருள்னா பொன் பொருள் சேர்க்கை இருக்கணும். ஆனந்தம் தானாக வந்துவிடும், மகிழ்ச்சி தானாக வந்துவிடும். ஸோ அதனால் இந்த பரிகாரம், இந்த விளக்கை ஏற்றி நீங்கள் முருகான்னு சொன்னாலே போதுமான விஷயம்தான். இல்லைன்னா சரவணபவன் சொன்னாலே போதுமான விஷயம்தான். இல்லை முருகனை நினைத்தே இருந்தாலே போதுமான விஷயம்தான். இல்லை அவருடைய ஃபேஸை பார்க்குறீங்களா, வேலை பார்க்குறீங்களா, ஒவ்வொன்றும் ஒவ்வொரு புள்ளி பவர் பாயிண்ட். முருகனுடைய ஃபேஸை பார்க்கும்போதே ஒரு ஆனந்தம் இருக்கும், அவருடைய வேலை பார்க்கும்போதே ஒரு ஆனந்தம் இருக்கும். தண்டாயுத பாணி, வேலாயுதா, இப்படி பல பேர்களை சுமந்து இருந்தாலும் சக்தி ஒன்றுதான். அன்போடு நம்ம கூப்பிட்டோம்னா பண்போடு வந்து நிற்பாங்க, பரிவோடு வந்து நிற்பாங்க, பரிவோடு நம்மளோட பாசத்தை காட்டக்கூடிய சக்தி. அப்போ இந்த சங்கல்பம் ரொம்ப ரொம்ப முக்கியம். வீட்டில் இருக்கக்கூடிய பீடை, மனசில் இருக்கக்கூடிய பீடை, அந்த விளக்கை நம்ம பார்க்கும் போதே பார்த்தீங்கன்னா நம்மளோட துன்பத்தில் பாதி பிரச்சனைகள் விலகி போகும்.
துன்பத்தை விளக்குவதால் விளக்கு அப்படின்னு சொல்லுவாங்க. அப்போது அது விளக்கமாக சொல்லணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, மிகப்பெரிய காந்தம், மிகப்பெரிய சக்தி ஓட்டம், இதெல்லாம் மிகப்பெரிய அற்புதமாக வந்து அமையும். அதனால தான் இந்த செவ்வாயில் செய்யக்கூடிய விஷயம், அது எது வளர்பிறை செவ்வாயில் செய்யக்கூடிய விஷயம் கண்டிப்பாக பெரும் வளர்ச்சியாக இருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அப்போ இந்த விளக்கேற்றும் முறை ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம். அதுவும் சீரகமும் ஏலக்காயும் சேர்ற அந்த ப்ராசஸ் இருக்குல்ல, அந்த காம்பினேஷன் இருக்குல்ல, அது வேற லெவல். இதே ஒரு டீஸ்பூன் வாயில் காலையில் எழுந்திரிச்சுக்கோங்க, ஒரு டீஸ்பூன் சீரகத்தை வாயில் போடுங்க, ஒரு ஏலக்காய் வச்சு நல்லா மென்று சாப்பிடுங்களேன், ஹெல்த்துக்கு நல்லது. சொல்வாக்கு சொல்லுவாங்க இல்லையா, சுகந்தம் தேடிய வார்த்தைகளும் சுகமாகவே இருக்கும். எப்படி சுகந்தம் தேடிய வார்த்தைகளும் சுகமாகவே இருக்கும். வாழ்க்கை அழகாக அமைய இந்த சுகந்தம் தேவை. ஸோ ஒரு பூவுக்கு மகரந்தம் எந்த அளவுக்கு முக்கியமோ வாழ்க்கைக்கு ஆனந்தம் ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம். ஸோ ஒரு டீஸ்பூன் வாரத்துக்கு ஒரு தடவை ஏதோ ஒரு டைமில் ஒரு டீஸ்பூன் நம்ம என்ன பண்ணுறோம், மென்று சாப்பிட்டாலும் நல்லது தான். வாழ்க்கையும் வாயும் மணக்கிறது மட்டும் கிடையாது, சொல்வாக்கு சித்திக்க செய்யும். சொல்லுவாங்களா, அவன் சொன்னால் வாக்கு தவற மாட்டாங்க, அந்த தவறுதல் இருக்காது, சொல்கிறது பழிக்க ஆரம்பிக்கும், நல்லது மட்டும்தான். இப்படி பல விஷயங்கள் நமக்குள்ள ஒரு பேராற்றலை தரக்கூடியது சீரகம். அகத்தை சீர் செய்வதால் சீரகம், ஏலக்காய் மிகப்பெரிய சக்தியை தரும். இந்த காலத்துல எல்லாம் வந்து வாக்கு சொல்கிறவங்க இது ரொம்ப வெத்தலையில ஒரு ஸ்பூன் சீரகமும் ஒரு ஏலக்காய் வச்சு மென்று மென்று சாப்பிடுவாங்க. ஏன்னா வாக்கு சுத்தமாக இருக்க வேண்டும், வாக்கு பலித்தமாக இருக்க வேண்டும், சொல்கிற வார்த்தை நேர்த்தியாக இருக்க வேண்டும், அழகாக இருக்க வேண்டும், நேர்மறையோடு இருக்க வேண்டும். அதான் விஷயம், எதிர்மறை இருக்கக்கூடாது. அப்போ என்னாச்சு, நம்மகிட்ட இருக்கக்கூடிய பாசிட்டிவ் நாக்கிலே உருவாகுது. ஏன்னா உள்நாக்கில் உள்ள ஊடுருவி கிளாண்ட் வரைக்கும், பிட்யூட்டரி கிளாண்ட் வரைக்கும் போய் அங்கே இருக்கக்கூடிய எனர்ஜியை பூஸ்ட் பண்ணக்கூடிய சக்தி சீரகத்திற்கு உண்டு, ஏலக்காய்க்கு உண்டு. அதே தான் விளக்குக்கும். விளக்கில் போடுறதுனால நம்ம மனிதனுடைய இந்த அகவிளக்கு எப்படி எரியறதுக்கு இந்த வாயில போட்டு மென்று சாப்பிட சொல்லியிருக்காங்களோ, அதேமாதிரி வீட்டில் இருக்கக்கூடிய தெய்வ விளக்கும் தெய்வ சங்கல்பமும் வீட்டில் இருக்கக்கூடிய எல்லா ஆறா சக்திகளும் ஒளி விளக்கும் ஒளிரும் விளக்குகளும் சக்தியோடு இருக்கிறதுக்கு இதை நம்ம பயன்படுத்தியிருக்காங்க. ஸோ இதை வந்து எப்படி பார்த்தீங்கன்னாக்கா ஒரு வாரம் வரைக்கும் அந்த எண்ணெயில் இருக்கலாம். அதுக்கப்புறம் இதை எடுத்து கால்படாத இடத்துல தூக்கி போட்டுட்டு புதுசாக ஒன்று செஞ்சு வச்சுக்கோங்க. இந்த முடிச்சுகளை நம்ம அப்படியே வளர்பிறை செவ்வாயில் ஆரம்பித்து எப்போ எந்த செவ்வாயில் வேணால் செய்யலாம். ஆரம்பிக்கிறது தான் வளர்பிறை செவ்வாயில் பண்ண சொல்லியிருக்காங்க. இதை அப்படியே கண்டினியூ பண்ணிகிட்டே வாங்களேன், ஒரு வாரம் ஒரு வாரம் படி பண்ணிகிட்டே வாங்க. இப்படி நம்ம செய்யக்கூடிய சங்கல்பம் இது யார் செய்யலாம் அப்படிங்கிற கொஸ்டின் இருக்குது. எப்போ செய்யலான்ற ஒரு விஷயம் இருக்குது. இது ஆண் பெண் ரெண்டு பேருமே செய்யலாம். தீட்டு காலங்களில் செய்ய வேண்டாம். அதேமாரி நீங்கள் செய்யக்கூடிய விஷயங்கள், அதான் சொல்கிறேன், வளர்பிறை செவ்வாயில் ஆரம்பிக்கலாம். இதுக்கு காலையில், மதியம், இரவு அப்படிலாம் டைமில் நல்ல நேரம் பார்த்து நல்ல நாளில் அழகாக ஸ்டார்ட் பண்ணுங்கள். மிக அற்புதமான பேராற்றல் கண்டிப்பாக வீட்டிற்கு கிடைக்கும். வாழ்க்கையில் பெரிய மாற்றம் உண்டாகும், ஏமாற்றம் தவிர்க்கப்படும். நல்ல விஷயத்தை மற்றவங்க ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம். மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நல்ல நல்ல விஷயம் உங்கள் வீடு தேடி வரும்.